Point Nemo ஒரு சின்ன அறிமுகம் தான் இது. இது பூமியிலேயே ரொம்ப ரொம்ப தனியான ஒரு இடம். இது கடலுக்கு நடுவுல இருக்கிற ஒரு பாயிண்ட். சரி, அதுல என்ன ஸ்பெஷல்னு கேக்குறீங்களா? நீங்க அங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துல எந்த நிலமுமே இருக்காது. உண்மையா சொல்லப்போனா உங்களுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிற மனுஷங்க விண்வெளியில இருக்கிற விண்வெளி வீரர்களா தான் இருப்பாங்க. முதலாவதா, இது ஒரு விண்கல கல்லறை. அதாவது தென் பசிபிக் பெருங்கடல்ல இருக்கிற இந்த இடத்துக்கு எந்த ஒரு ஊட்டச்சத்து நீரோட்டமும் போறதில்ல. இதனால இது கிட்டத்தட்ட ஒரு கடல் பாலைவனம் மாதிரி. உயிரினங்களே ரொம்ப கம்மி. அதனால தான் விண்வெளியிலிருந்து ரிட்டையர் ஆகிற சேட்டிலைட்ஸ், ஸ்பேஸ் ஸ்டேஷன்ஸ்னு இருநூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட விண்கலங்களை பாதுகாப்பா விழ வைக்க இந்த இடத்தை யூஸ் பண்றாங்க. ரெண்டாவதா, ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயம். உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க விண்வெளி வீரர்கள் தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். பாயிண்ட் நீமோவிலிருந்து பக்கத்துல இருக்கிற நிலமே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. ஆனா நம்ம தலைக்கு மேல இருக்கிற இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் வெறும் நானூறு கிலோமீட்டர் உயரத்துல தான் பூமியை சுத்தி வருது. சோ கணக்குப்படி பார்த்தா விண்வெளி வீரர்கள் தான் உங்களுக்கு பக்கத்துல. கடைசியா, இதன் பெயர்லயே ஒரு மர்மம் இருக்கு. ஜூல்ஸ் வேர்ன் எழுதின நாவல்ல வர்ற கேப்டன் நீமோவோட பேர் தான் இதுக்கு. ஆனா ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இதுவரைக்கும் எந்த ஒரு மனுஷனும், ஏன் எந்த ஒரு ஆராய்ச்சி குழுவும் கூட பாயிண்ட் நீமோவோட சரியான இடத்துக்கு நேர்ல போனதே இல்ல. அது இன்னைக்கும் ஒரு மர்ம புள்ளியா தான் இருக்கு. ஆக பாயிண்ட் நீமோங்கிறது பூமியோட மிக தொலைவான புள்ளி மட்டும் இல்ல, அது விண்வெளியோட குப்பைத்தொட்டியாவும் கடலோட தீண்டப்படாத ஒரு மர்மமாவும் இருக்கு.